எடுத்தும் கவுத்தோன்னு எதையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நிறைய பேர் கல்யாணத்தையே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச நிறைய சினிமா பிரபலங்கள்லாம் கல்யாணம் பண்ணி 10 நாள்லலாம் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க. ஷூட்டிங் முடிஞ்சிட்டு எப்படி ஒரு டீம் கலண்டு போகுமோ அதே மாதிரி இவங்க கல்யாணம் பண்ணிட்டு கலண்டு போயிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வனிதா விஜயகுமார். நடிகர் விஜயகுமார் மஞ்சுளா தம்பதியினரோட மகள் தான் வனிதா விஜயகுமார். குடும்ப விவகாரங்கள்ல இவங்க பலவேறு கருத்துப்பாடுகளை வச்சிருந்தாலும் பிக் பாஸ் சீசன்ல வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வனிதா என்ன பண்ண போறா அப்படின்னு பாக்குறதுக்காகவே நிறைய பேர் பிக் பாஸ் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தையே உருவாக்குனாங்க. இவங்க ஏற்கனவே 2 கல்யாணம் பண்ணி இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருந்துச்சு. எனக்கு 2 ராசியான நம்பர் இல்லை அப்படின்னு 2 பேரையும் டைவர்ஸ் பண்ணிட்டு 3 தான் ராசியான நம்பர் அப்படின்னு 2020ல மூணாவதா பீட்டர் பால் அப்படின்ற ஒருத்தரை கல்யாணம் பண்ணாங்க. இவங்க 2 பேர் தான் இனிமே எப்பவும் வாழ போறாங்க அப்படின்னு நினைச்ச நமக்கு ட்விஸ்ட் தர மாதிரி வெறும் 3 மாசத்துல இவரையும் கழட்டி விட்டுட்டாங்க வனிதா. இன்னைக்கு வனிதா ஒரு சிங்கிள் உமன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் ரம்யா. இவங்களை நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க. விஜய் டிவி உட்பட நிறைய தொலைக்காட்சிகள்ல வீடியோ ஜாக்கியா வேலை பார்த்திருக்காங்க. விஜய் ரம்யா ஆடிட்டர் அபராஜித் அப்படின்றவங்கள 2014ல கல்யாணம் பண்ணாங்க. வெறும் 9 மாசம் மட்டும்தான் 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. 2015லயே 2 பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுகன்யா. 90s காலகட்டத்துல சினிமாவுல உச்சத்துல இருந்த நடிகை தான் சுகன்யா. விஜயகாந்த் மற்றும் சத்யராஜ் கூட்டணியில இவங்க வந்துட்டாலே போதும் படம் கண்டிப்பா பிளாக் பஸ்டர் ஹிட் தான். 2002ல ஸ்ரீதர் அப்படின்ற ஒரு தொழிலதிபரை இவங்க கல்யாணம் பண்ணாங்க. ஆனா 2 பேருக்கும் சீக்கிரமே ஒத்து போகாம 2003லயே 2 பேரும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அமலாபால். திரைக்கு வந்து சில காலத்திலேயே அதிவேகமா வளர்ந்தவங்க தான் நடிகை அமலாபால். ரொம்ப சீக்கிரமாவே தனக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸையும் பிடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. இயக்குனர் AL விஜய 2014ல இவங்க கல்யாணம் பண்ணாங்க. லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்க. ஆனா 2015லயே 2 பேருக்கும் செட் ஆகாம அமலாபால் தனியா வந்துட்டாங்க. 2017ல அபிஷியலா டைவர்ஸும் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருந்தாங்க அமலாபால். ஆனா இன்னைக்கு அபிஷியலா அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. சீக்கிரமே அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. இப்போ பிரெக்னண்டா இருக்க காரணம் யாருன்னு கேட்டா இந்த புது பாய் ஃப்ரெண்டு தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதமி. 90s காலகட்டத்துல எல்லார் மாதிரியும் கமல் ரஜினி கூட நடிக்கணும்ன்ற ஆசை இவங்களுக்கும் இருந்துச்சு. அதே மாதிரி நடிச்சு வெளிவந்த எல்லா படமும் பயங்கர ஹிட் வேற. 1998ல ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரை இவங்க கல்யாணம் பண்ணாங்க. ஆனா அவங்க 2 பேருக்கும் செட் ஆகாம 1999லயே டைவர்ஸ் வாங்கிட்டு தனியா வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா கௌதமி யார் கூட இருந்தாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம கமலஹாசன் கூட தான். கமலஹாசன் கூட ரொம்ப வருஷமா இவங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் 2019ல இவங்க 2 பேருக்கும் செட் ஆகாம டைவர்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு கௌதமி தனியா இருக்கிறது மட்டும் இல்லாம கட்சிக்குள்ளேயும் என்டர் ஆயிருக்காங்க. அவங்களோட அரசியல் நகர்வை இனிமே பார்ப்போம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மனிஷா கொய்ராலா. மனிஷா கொய்ராலா அப்படின்னாலே 90s கிட்ஸ்க்கு ஒரு கனவு கண்ணினே சொல்லலாம். இவங்களோட பூர்வீகம் எங்க தெரியுமா? நேபாள் நாடு. இவங்க நம்ம தமிழ் சினிமால உயிரே, பம்பாய், பாபா, இந்தியன் அப்படின்ற முக்கியமான அல்டிமேட் படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க நடிச்ச முக்காவாசி படமும் மிகப்பெரிய ஹிட் அடிச்சிச்சு தமிழ்ல. 2008ல சாம்ராட் டால் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனை தான் இவங்க கல்யாணம் பண்ணாங்க.
ஆனா இவங்க கல்யாணம் பண்ண சில நாட்கள்லயே தனியாவும் வந்துட்டாங்க. 2009லயே இவங்க டைவர்ஸும் வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு டைவர்ஸ் ஆன டைம்ல அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க நம்ம தமிழ்நாட்டு பசங்க அவ்வளோ ஏங்குனாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதிகா சரத்குமார். ராதிகாவை பத்தி நம்ம சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா 90s காலகட்டத்துல இவங்க அளவுக்கு பிஸியான ஹீரோயின்ஸ் வேற யாராச்சும் இருந்திருப்பாங்களானே தெரியல. அந்த அளவுக்கு எப்பவுமே இவங்களுக்கு பட வாய்ப்புகள் தேடி வந்துகிட்டே இருக்குமா. அதே மாதிரி 1985லயே இவங்க கல்யாணமும் பண்ணிட்டாங்க. ஆனா கல்யாணம் பண்ணி சில நாட்கள்லயே அவங்களுக்கு செட் ஆகாம இருந்தாலும் பரவாயில்ல வாழுவோம் அப்படின்னு கொஞ்ச நாள் வாழ்ந்தாங்க. ஆனா 1986ல இவங்க விவாகரத்து வாங்கிட்டு தனியாவே வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சரத்குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு ராதிகா சரத்குமாரா வலம் வந்துட்டு இருக்காங்க. சினிமாவுல நடிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு நம்ம நினைச்சாலும் சினிமாவுல இருக்கிறவங்களோ நிஜ வாழ்க்கையில இருக்கிறவங்களோ பிடிக்காத வாழ்க்கையை நிறைய நாள் வாழ முடியாதுன்னு நமக்கே தெரியும். அதனால இவங்க பிரிஞ்சது எல்லாமே கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.